வணக்கம், this is Jeeva from Jeevs Vlogs. இன்றைக்கி எங்கள் ஊர் கோவில் கொடை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும் இந்த கோவில் கொடை. அதனால குடும்பத்தோட நாங்கள் ஊர்லேருந்து 2 நாளைக்கு முன்னாடியே கிளம்பி வந்துட்டோம். வரும்போது இந்த காரைக்குடியில் இருக்க கோவில் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். ஆல்ரெடி எல்லா வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. எங்கள் ஊர் கோவில் கொடை அப்படின்னாலே நாங்கள் எல்லாருமே ஹாப்பி ஆகிடுவோம். ஏன்னா இந்த இடத்துல தான் எல்லா ரிலேஷனும் வருவாங்க. இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ரிலேஷன், ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கவங்க எல்லாருமே இந்த கோவில் கொடையை மிஸ் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக வந்துடுவாங்க. அதனால இந்த கோவில் கொடையில் எல்லாரையும் மீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் நடக்கிறதுனால இதை மிஸ் பண்ணவே மாட்டோம். லாஸ்ட்டு 7 இயர்ஸாக நடக்கலை, ஏன்னா கொரோனா வந்ததுனால தள்ளி போட்டாங்க. 7 இயர்ஸ் கழித்து இப்போ தான் கொடை நடக்குது. நாங்கள் கோவிலுக்குள்ளே என்ட்ராகும்போது யாகம் வளர்த்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்க ஒவ்வொரு பானையிலையும் கலசம் வச்சுருந்தாங்க. இந்த கலசத்தை தான் ஒவ்வொரு சாமி மேலேயும் வைப்பாங்க. இங்கே எங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு 5 பேரோட குலதெய்வம் இங்கே தான் இருக்குது. இந்த கலச பூஜை ஆரம்பிக்கும் போதே நிறைய பேர் மேலே சாமி வந்துட்டு பூசாரி கலசத்தை எடுத்துட்டு கோவிலை சுற்றி வந்து ஒவ்வொரு சாமி மேலேயும் கலசம் வச்சாங்க. யார் யார் குலதெய்வமோ அவங்கெல்லாம் விரதம் இருந்து பூஜை பண்ணவங்க கோவிலை சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் மேலே அருள் வந்து ஆடிட்டு இருந்தாங்க, நீங்களே பார்க்கலாம். இந்த கோவிலோட ஆப்போசிட்ல தான் எங்கள் குலதெய்வ கோவில் இருக்குது. இதுதான் எங்கள் குலதெய்வ கோவில் இருக்கிற இடம். இங்கே எங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு 7 சமூகத்துக்கான குலதெய்வமும் இங்கே தான் இருக்குது. அவங்களுக்கும் 5 இயர்ஸ் ஒன்ஸ் தான் திருவிழா நடக்கும். இந்த காவி வேஷ்டி கட்டியிருக்கிறது தான் எங்களோட குலதெய்வம். நாளைக்கு காலையில் 4 மணிக்கு ஃபஸ்ட்டு பூஜை எங்களோட தான். நாங்கள் தான் பொங்கல் வைக்கணும். வச்சுட்டு முதல் ஆடு வெட்டு எங்களோட தான் நடக்கும். அதுக்கு தான் இங்கே ஆடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. குடும்ப கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில், திருநெல்வேலியிலேருந்து ஒரு 45 கிலோமீட்டர்ஸில் வல்லநாடுன்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. இந்த கோவிலில் நிறைய பேரோட குலதெய்வம் இருக்கும்.
இப்போது எங்கள் குலதெய்வம் 2 சாமி மேலேயும் அந்த கலச பானையை வைப்பாங்க. கலச பானை வச்சு நமக்கு ஆரத்தி காமிப்பாங்க. ஆரத்தி காமிச்சு முடித்ததும் ஃபேமிலியில் இருக்கவங்க நிறைய பேர் மேலே அருள் வந்து அப்படியே ஒவ்வொரு பேரோட குலதெய்வத்துக்கு மேலேயும் இந்த கலச பானையை எடுத்துகிட்டு போய் வச்சாங்க. வச்சுட்டு தீபார்த்தனை தனித்தனியாக காமிச்சாங்க. நிறைய பேர் மேலே அருள் வந்தது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கோவில் கூட 3 நாள் நடக்கும். 3 நாளும் மண்டபம், அங்கே இருக்கிற வீடு, ஒவ்வொருத்தவங்களும் பெரிய பெரிய ஃபேமிலியில் இருக்கவங்க ரெண்ட்டுக்கு எடுத்து அந்த 3 நாள் அங்கே ஸ்டே பண்ணி சாப்பாடு சமைச்சு சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நாள் சைவ சாப்பாடு தான், அடுத்த நாள் தான் கறி சோறு கலப்பாங்க. அன்றைக்கி தான் ஆடு வெட்டி குடும்பமே உட்காந்து கறி சோறு சாப்பிடுவோம். நாளைக்கு காலையில் 4 மணிக்கு ஏஞ்சி சாமிக்கு பொங்கல் வச்சுட்டு ஒரு 8 மணி போல் பால் குடம் எடுப்போம். பால் குடம் எடுத்து பூஜைலாம் முடித்ததும் ஆடு வெட்டுவாங்க.
கோவிலில் டெக்கரேஷன்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே மேலே ரூஃபில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. நாளைக்கு ஒவ்வொரு சாமியும் தனித்தனியாக உருவம் கொடுத்து அலங்காரம் பண்ணுவாங்க. நைட்லேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக காட்டுறேன், கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. இவங்க பாம்பேலேருந்து ஒரு ரிலேஷன், நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல. அப்பா எல்லோரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு சாமிக்கும் நைட்டு பூஜை முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக இந்த சாமிக்கு தான் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. தீபாரத்தனை காமிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் பூஜை முடித்ததும் எல்லோரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் ரிலேஷன் கூட பேசிட்டு நாங்கள் எங்கள் மண்டபத்துக்கு வந்துட்டோம். அங்கே வந்து எல்லோரும் டிஃபன் சாப்பிட்டுட்டோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு எல்லாம் உட்காந்து வெளியே ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. பெரியவங்கெல்லாம் சேரெல்லாம் போட்டு உட்காந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அம்மா கொண்டு போய் வரி கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அமுச்சு வச்சாங்க. நாங்களும் கோவிலுக்குள்ளே போயிட்டு பூசாரிக்கிட்ட வரி கொடுத்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு சாமியும் அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு குலதெய்வத்தையும் அலங்காரம் பண்ணுவாங்க, உருவம் கொடுத்து அலங்காரம் பண்ணுவாங்க. நாளைக்கு காலையில் நான் இதை உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஒவ்வொரு குடும்பக்காரங்களும் இந்த மாதிரி தனியாக வீடு எடுத்து வச்சுருப்பாங்க. அவங்கவுங்க அங்கே போய் சாப்பிட்டுட்டு படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் நாங்கள் தங்கி இருந்த மண்டபத்தில் போய் படுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே எங்கே யாருக்குமே தூக்கம் வரல. நைட் ஃபுல்லாக முழிச்சிட்டு தான் இருப்போம்னு தோணுது. நாளைக்கு உள்ள பூஜையோட டீட்டெயில்ஸ் பற்றி அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், வாட்ச் பண்ணுங்கள்.